வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த செப்டம்பர் மாசத்துக்கு பிறகாவது நீங்க நல்லா இருக்கணும், அட்டகாசமா அற்புதமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா நாம பார்க்க போறது இந்த செப்டம்பர் மாசத்துல உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு. ஒரு முக்கியமான ஹைலைட் என்ன அப்படின்னாக்கா, இந்த செப்டம்பர் மாசத்துல அதி முக்கியமான மூன்று பலமான ராஜயோகங்கள் உருவாக போகுது, ஆக்டிவேட் ஆக போகுது அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அந்த மூன்று யோகங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறிப்பா பத்ர ராஜயோகம், புதன் ஆதித்ய யோகம், பஞ்சமகா புருஷ யோகம் போன்ற மங்களகரமான ராஜயோகங்கள் உண்டாக இந்த செப்டம்பர் மாசம் என்னதான் ஒரு சில ராசிகளுக்கு ஏழரை சனி பகவான், அர்த்தாஷ்டமம், அஷ்டமம், கெண்டகம் இப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனைகளுக்குரிய கிரகங்கள் இருந்தாலும் இந்த மூன்று அதி முக்கியமான ராஜயோகங்கள் மாதத்தின் முதல் பாதியில ஐந்து ராசிகளுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை கொடுக்க போகுது. அடுத்த பாதியில ஏழு ராசிக்காரர்களுக்கு நல்ல விஷயங்களை புடிச்சு இழுத்து கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா இந்த செப்டம்பர் மாசம் ஏன் உங்களுக்கு நல்லா இருக்க போகுது அப்படின்னு பார்த்தாக்கா, செப்டம்பர் மாசத்துல சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் சூரிய பகவான் ஆகிய நான்கு முக்கிய கிரகங்களும் தன்னுடைய இடத்தை கண்டினியூவா ஒன் பை ஒன்னா டிரான்சிட் ஆக போகுது, இடமாற்றம் நடக்க போகுது. இந்த மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை புடிச்சு இழுக்கிறதுக்கும் இருந்த பிரச்சனைகளை துரத்தி அடிக்கிறதுக்கும் வாய்ப்பாக அமையுமா? நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்குமா? எப்பவும் இருக்கிற பிரச்சனைகள் எப்பதான் குறையும்? குடும்பத்துல குதூகலம், சுப நிகழ்ச்சிகள் எப்பதான் நடக்கும்? வேலை இல்ல, தொழில் சரியா இல்ல, பண வரவு இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு பொருளாதாரத்துல தடைகள் எல்லாம் விலகி முன்னேற்றம் எப்ப ஏற்படும் அப்படின்றத இந்த கிரகங்களின் பெயர்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையை தலைக்கீழா திருப்பி போடும் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா செப்டம்பர் பதிமூணுல துலாம் ராசியில செவ்வாய் பகவான் போறாரு. செப்டம்பர் பதினான்காம் தேதி சிம்ம ராசியில சுக்கிர பகவான் குடியேறி புதன் பகவானுடன் ஒரு கன்ஜங்ஷன், ஒரு தொடர்புல இருக்காரு. இரண்டு பலமான கிரகங்களின் இந்த சேர்க்கை வலிமையான லட்சுமி நாராயண யோகத்தை ஆக்டிவேட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாங்க. இதனை தவிர்த்து இன்னும் பல முக்கிய கிரகங்களின் மாற்றங்களும் நடக்குது. ஆக மொத்தம் இந்த செப்டம்பர் மாசம் நடக்கிற இந்த வலிமையான கிரக மாற்றங்கள் தனுசு ராசி உட்பட ஐந்து ராசினர் வாழ்க்கையில மகத்தான மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. முக்கியமா தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா, இந்த செப்டம்பர் மாதம் நீங்க யார்கிட்டயாவது ஒரு உதவியை எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா அது இந்த காலகட்டத்துல கட்டாயமா கிடைக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டிய காலகட்டத்திலேயே ஒரு சில கிரகங்கள் துணையா இல்லாததால, தடைகள் ஏற்படுத்தியதால நல்லா வாழ வேண்டிய காலகட்டம் கூட வறண்ட பாலைவனம் போல பணம் இல்லாம, நிம்மதி இல்லாம, ஒரு அன்பு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்பேற்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாசம் உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவானின் அருளால ஜாக்பாட்டுக்கு இணையான யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோல நம்ம முக்கியமா எட்டு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ண போறோம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா எந்த நேரத்திலயுமே எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் அவர்களுடைய தரம் தகுதி குறையாம எந்த வேலையா இருந்தாலும் சரி எடுத்ததை கதகச்சிதமா முடிக்கிறதுல இவங்க ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். உயர்ந்த எண்ணங்கள் இவங்களுக்கு அதிகமாவே இருக்கும். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் இவர்களுடைய பேச்சாலேயே, பேசுறதுல இருக்கிற அந்த இனிமையாலேயே, இந்த ஹனி கோட்டட் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி தேன் தடவிய வார்த்தைகளை பேசி இவர்களுடைய காரியத்தை கதை கச்சிதமா முடிச்சுக்க கிரகங்கள் பயங்கர துணையா இவங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவங்க எதிர்பார்த்த சுப பலன்கள், சுப நிகழ்ச்சிகள் இவங்க வீட்டுல நடக்கிறதுக்கும் ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த மாதிரியே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழில், வியாபாரம், பணப்புழக்கம், நிதி நிலைமை, பொருளாதாரம் இதெல்லாம் மனசுக்கு திருப்தி அளிக்கிற அளவுல இருக்கும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரிச்சு போறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. என்னதான் கோபம் வந்தாலும் சரி, சிரித்த முகத்துடன் உங்களுடைய வாடிக்கையாளர்களை நீங்க அணுகுவதன் மூலமாக உங்களுடைய தொழில அபரிமிதமான வளர்ச்சியை, லாபத்தை நீங்க பாப்பீங்க. வேலையில இருக்கிறவங்களுக்கு வேலை விஷயமா ஒரு சிலருக்கு வீண் அலைச்சல் இருக்கும். ஆனாக்கா அதனுடைய ரிசல்ட், எண்ட் ரிசல்ட் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதனால உங்களுக்கு லாபம் இருக்கும். வேலையில ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். எடுத்த காரியத்தை ஒரு சில அலைச்சலுக்கு பிறகு கட்டாயம் முடிச்சே தீர்வீங்க அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டுக்கு போறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு மிக சிறந்த மாசமா இந்த மாசம் இருக்கும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி சகஜ நிலைக்கு திரும்புவீங்க. ஒரு சிலர் சிரித்தே ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல குடும்பத்துல மகிழ்ச்சி தாண்டவமாடும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய சொந்தக்காரவங்க, உறவினர்கள் மூலமாக நல்ல தகவல்கள் வந்து சேரும். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த இடைவேளை குறையும், அந்யோன்யம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல எல்லாருமே சேர்ந்து ஆன்மீக பயணம் போறதுக்கும் இந்த மாசம் ரொம்ப சிறந்த மாசமா இருக்கு. அதே நேரம் எந்த ஒரு விஷயத்தை நீங்க முடிவு எடுப்பதற்கு முன்னாடி மற்றவர்களுடைய ஆலோசனையும் கேட்டுட்டு அதற்கப்புறமா முடிவெடுங்க. உங்க குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் உங்களுடன் மீண்டும் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். இல்லத்தரசிகள் மிகவும் சிறந்து விளங்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் பிறக்கும் பொழுதே கோல் சரங்களின் அடிப்படையில உங்களுடைய ராசி கிளீன் அண்ட் நீட்டா இருக்கு. உங்க ராசியிலிருந்து மூன்றாவது இடமான இளைய சகோதரர் தைரியம் மற்றும் வீரியஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கார். அவர் ராட்சசன், அசுர கிரகம், சுகபோகத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லலாம். அவர் அந்த இடத்துல இருக்கிறது அசுர பலத்தை கொடுப்பாரு, ராட்சசத்தனமான தைரியத்தை கொடுப்பாரு, காற்றை போல வேகத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். உங்க ராசியில இருந்து நான்காவது இடத்துல சுகம் மற்றும் தாயார் ஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு. இது உங்களுடைய உடல் நலன்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. ஏன்னா ஒரு சைட்ல உங்களுக்கு அர்த்தாஷ்டமம் நடக்குது, உங்களுக்கே நல்லாவே தெரியும். தாயார் உடல் நலனை கொஞ்சம் பாத்துக்கங்க. சுகமா இருக்கணும், லக்ஸரியா இருக்கணும். வேலைக்கு போனோமா, ஹாய் பாய் சொன்னோமா, ஒரு மணி நேரம் வேலை செஞ்சோமா, திரும்பி வந்தோமா அப்படின்னு இதுக்கு முன்னாடி நீங்க இருந்தது கிடையாது. இருந்திருந்தீங்கன்னா இனிமே அப்படி இருக்காதீங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எஃபோர்ட்டை நீங்க போட்டீங்க அப்படின்னாக்கா அதுக்கான பலன் கட்டாயம் கிடைத்தே தருங்க. ஏழாவது இடத்துல மனைவி, மக்கள், சுய தொழில், கூட்டாளி, நண்பர்கள் ஸ்தானத்துல பாக்கியக்காரகன், தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன் இருக்கிறதால இந்த திருமணம், சுப நிகழ்ச்சிகள் இந்த மாதிரி எல்லாமே கைக்கூடி வரும் காலகட்டமா இருக்குங்க. அதே நேரம் குரு பகவான் உங்களுடைய வேலையிலையும் தொழிலையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும் முதல் பலனே, இது வரைக்கும் நீங்க எங்க வேலை செய்றீங்க அப்படின்னு கேட்டாக்கா சொல்ல முடியாத அளவுக்கு மனசுக்கு பிடிக்காத வேலையை செஞ்சிருக்கலாம். ஒரு சிலருக்கு வேலையே இல்லாம இருந்திருக்கலாம். எப்படா இதை சொல்றது அப்படின்னு ஒரு சிலர் யோசிச்சிருப்பீங்க. இல்லைன்னா இந்த வேலையை விட்டு நம்ம தான் போக போறோமே, எப்படா நம்மளுக்கு நல்ல வேலை கிடைக்கும், ஒரே பிரச்சனையா இருக்கே அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. உங்களுக்கு ஒரு சிறந்த அடையாளத்தை கொடுக்கும் அளவுக்கு இந்த மாசம் உங்களுக்கு அமையும். கௌரவமான நல்ல வேலை கிடைக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எந்த வேலையா இருந்தாலும் சரி அதை நீங்க திறம்பட முடிப்பீங்க. நான் இந்த பிசினஸ் பண்றேன், சிறப்பா போயிட்டு இருக்கு, தூளா போயிட்டு இருக்கு, நான் இங்க வேலை செய்யறேன், இந்த பொசிஷன்ல இருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்லிக்கிற அளவுக்கு உங்களுடைய தொழில் வேலை முன்னேற்றம் அடையுங்க. வீடே இல்ல அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் பத்தாவது இடத்துல இருக்கிற செவ்வாய் பகவானால, அவர் தான் நிலக்காரகன் பூமிக்காரகன் அப்படின்றதால நீங்க சொந்தமா வீடு வாங்குறதுக்கும் இடம் வாங்குறதுக்கும் நிலம் மனை வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. இப்ப நீங்க சொல்லிக்கலாம் காலரை தூக்கி விட்டுக்கிட்டு இது என்னுடைய வீடு, நானே கஷ்டப்பட்டு ஓடி ஓடி சம்பாதிச்சு கட்டினது அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு அஸ்திவாரத்தை, ஒரு ஆரம்ப புள்ளிய, பிள்ளையார் சுழிய நீங்க இந்த மாசத்துல போடுவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் சொல்லாகும், சொல் செயலாகும், செயல் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யறவங்க வேலை செய்யற இடத்துல என்னடா இது, நம்ம கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம், பெரிய அங்கீகாரமே கிடைக்கலையே, பெரிய அளவுக்கு ப்ரொமோஷனோ இன்கிரிமெண்ட்டோ கிடைக்கலையே, நம்மளை விட கம்மியா வேலை செய்யறவங்க, கம்மியா ஸ்கோர் பண்றவங்க, திறமை கம்மியா இருக்கிறவங்க கூட டக்கு டக்குன்னு ப்ரொமோஷன் கிடைக்குது, இன்கிரிமெண்ட் கிடைக்குது. என்னதான் பிரச்சனை நம்ம கிட்ட? நம்மளுக்கு காக்கா பிடிக்க தெரியல, ஜால்ரா அடிக்க தெரியல, இதனாலதான் நம்ம இப்படி இருக்கோமா? ஆனா இது என்னுடைய இயல்பாச்சே, நான் நெருப்பு மாதிரி தானே, என்னுடைய ராசியே நெருப்பு ராசியாச்சே, என்னால எப்படி வளைந்து குலைந்து கை கட்டி வாய்ப்புத்தி நேர்மைக்கு மாறா செய்ய முடியும் அப்படின்னு நிறைய நேரம் நீங்க யோசிச்சிருப்பீங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன், உங்களுடைய ஆபீஸ்ல வேலை செய்யற இடத்துல உங்களுடைய ஐடியாஸால நிறைய பேர் லாபத்தை சம்பாதிச்சிருப்பாங்க. ஆனா நீங்க சொன்னது அப்படின்றத அவங்க வெளியே கூட சொல்லியிருக்க மாட்டாங்க. உங்களால பயனடைந்தவர்கள் ஏகப்பட்ட பேர். உங்களுக்கு எப்போ ஏழரை ஸ்டார்ட் ஆச்சோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்தே உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கல, எல்லாமே தட்டி போகுது தள்ளி போகுது அப்படின்னே சொல்லலாம். அந்த விஷயங்கள் எல்லாமே மாற போதுங்க. படிக்கிற மாணவர்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பெஸ்ட்டை நீங்க கொடுப்பீங்க. நல்ல மார்க், நல்ல பெயர், நல்ல ப்ராஜெக்டை முடிக்கிறது, திறமையை வளர்த்துக்கிறது, ஸ்போர்ட்ஸ்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா அதுல ஒரு அளவுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வர்றது, உங்களுடைய உடல் சுறுசுறுப்பா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களுக்கு அட்டகாசமா இருக்குது. நீங்க ஒரு இல்லத்தரசியா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்குள்ள நிறைய ஐடியாஸ் இருக்கும். இதை பண்ணணும், அதை பண்ணணும், இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும், ஆனா நம்மளுக்கு எங்க வீட்டு வேலையே கரெக்டா இருக்கு, நிறைய நேரம் ஃப்ரீயா இருந்தா கூட பெரிய அளவுக்கு சப்போர்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரம் நீங்க பேசியிருப்பீங்க, நினைச்சிருப்பீங்க, வருத்தப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கான ஒரு மாசமா இந்த செப்டம்பர் மாசம் இருக்குங்க. உங்களுடைய ஐடியாஸை கொண்டு வாங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு உங்க குடும்பமே உங்களுக்கு துணையா இருக்கும் ஒரு மாசமா இந்த மாசம் உங்களுக்கு இருக்கும். நீங்க ஒரு திருமண விஷயத்துக்காக முயற்சி செய்றீங்க, ரொம்ப நாளா தட்டி போச்சு தள்ளி போச்சு, ஏழரையில ஒண்ணுமே நடக்கல, அதுக்கப்புறமும் பெருசா குரு சப்போர்ட் இல்ல, இப்போ குரு பார்வை இருக்கு, தாராளமா ட்ரை பண்ணுங்க. வரன்களை நிறைய பாருங்க, சொந்தத்துல பாருங்க, அசல்ல பாருங்க, மேட்ரிமோனில பாருங்க, மேரேஜ் புரோக்கர்ஸ் கிட்ட போய் பாருங்க. கட்டாயமா இந்த மாசத்துல என்கேஜ்மெண்டே ஒரு சிலர் பண்ணிடுவாங்க. அதற்கான காலகட்டம் தான் இது. இதுக்கு முன்னாடி எல்லாம் மாப்பிள்ளை பொண்ணு என்ன படிச்சிருக்கிறாங்க, என்ன வேலை செய்யறாங்க, என்ன சம்பாதிக்கிறாங்க, குடும்பம் எப்படி, இம்மா துண்டு தான் வருமானமா, என்ன இது அப்படின்னு யோசிச்சவங்களாம் இப்போ உங்களை அக்செப்ட் பண்ணிக்கிற அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் நீங்க புதுசா வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா அதற்கான காலகட்டம் இது கிடையாதுங்க. ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு சப்போர்ட்டா இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பூமி வாங்குற யோகம், இடம் வாங்குற யோகம், மனை வாங்குற யோகம், நிலம் வாங்குற யோகம், சொந்தமா வீடு கட்டுற யோகம், அபார்ட்மெண்ட்லயாவது ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இது சிறந்த காலகட்டம்ங்க. ஹவுசிங் லோனுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளா தர வரல அப்படின்னாக்கா இந்த மாசம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய ராசியில இருந்து ஒன்பதாவது இடத்துல சூரியன், புதன் மற்றும் கேது பகவான் இந்த மாசம் ஆரம்பத்துல இருக்கிறாங்க. சூரிய பகவான் அவருடைய சொந்த வீட்டிலேயே இருக்கிறதால உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் தான். நல்ல விஷயங்கள் நிறையவே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்க தன்னுடைய வேலையை தொழிலை விரிவாக்கம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா அதற்கு தேவையான பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். கவர்மெண்ட்ல லோனுக்கு ட்ரை பண்றீங்க, இல்ல பேங்க்ல லோனுக்காக ட்ரை பண்றீங்க, ஏதாவது மானியத்துக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா சூரிய பகவான் சூப்பரா இருக்கிறதாலே உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த மாதத்தின் பிற்பகுதி இன்னும் அட்டகாசமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதை விட அக்டோபர் மாசம் தனுசு ராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்குங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னாக்கா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதனப்படி இந்த வீடியோ நான் சீக்கிரமா போடுவோம், அது உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். அதை வச்சு நீங்க பக்கவா பிளான் பண்ணிக்கலாம். சில நேரம் நீங்க போட்டிய போட்டியாளர்களை பத்தி யோசிப்பீங்க. வேலை செய்யற இடத்துல இவங்க நம்மளுக்கு காம்படிஷனா இருக்கிறாங்களே, தொழில் செய்யற இடத்துல ஆப்போசிட்லயே இதே பிசினஸ் பண்றாங்களே, நம்மளுக்கு எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்திலாம் யோசிக்காதீங்க. உங்களை உங்களுடைய வேலையை மட்டும் நீங்க செஞ்சுக்கிட்டே போங்க, ஆட்டோமேட்டிக்கா நல்ல விஷயங்கள் நடக்கும் காலகட்டமா இந்த மாசம் உங்களுக்கு அமையும். ஏன்னா நிறைய பேர் இந்த ராசியில இருந்து நம்ம கிட்ட சொல்லி இருக்கிறாங்க, முன்னாடி எல்லாம் நல்லா பிசினஸ் ஓடுங்க, பிச்சுக்கிட்டோட நிறைய வாடிக்கையாளர்கள் இருப்பாங்க, இப்பெல்லாம் என்னன்னே தெரியல, வரதே கிடையாது. ஆப்போசிட் கடையில நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய கூட்டமாவே இருக்கு, ஏதோ ஏதோ செய்வினையே ஏதோ செஞ்சு வச்சிட்டாங்களா நான் தெரியல அப்படின்னு யோசிச்சவங்களுக்குலாம் இந்த மாசம் இந்த மாசத்துடைய கிரக நிலைகள் எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை அகற்றும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய திறமையால உங்களுடைய வேலையை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. புதிய தொடர்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்பத்துல சுப காரியங்கள் நடக்கும். மனைவி குழந்தைகளுடன் சந்தோஷமா உங்களுடைய பொழுதை கழிப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் அப்படின்றதால வியாழக்கிழமைகள்ல விரதம் இருந்து குரு பகவானுக்கு மஞ்சள் நிற சாமந்தி மலரை சமர்ப்பித்து வியாழக்கிழமைகள்ல வணங்கி வர எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தாக்கா ஞாயிறு, வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தா பதினேழு மற்றும் பதினெட்டுங்க. அதிர்ஷ்டமான தினங்கள் உங்களுக்கு இந்த மாசத்துல பதினொன்று மற்றும் பன்னிரெண்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.